நான் உங்கள் Guinness Ravi. என்னிடம் மீண்டும் மீண்டும் கேட்பது, வருகின்ற நோய் பாதிக்கப்பட்ட ஒரு 80% மக்களுக்கு அடிப்படை மலச்சிக்கல். பாத்ரூம் போனால் முக்கால் மணி நேரம் ஆகுது, கால் மணி நேரம் ஆகுது, மோசனே கரெக்டாக வரமாட்டேங்குது அப்படிங்கிறாங்க. சில பேர் என்னங்கிறாங்க, சார் எனக்கு மோசம் நல்லா வருது, இருந்தாலும் காற்று பிரியறது இல்லை அப்படிங்கிறாங்க. அப்போது மலம் இலகி போகணும். மலம் இலகி போவதோட காற்று வெளியேறினால்தான் உடம்பில் இருக்கிற தசைப்பகுதி மசில் வந்து இலகி இருக்கும். இந்த தோள்பட்டையோ வயிறோ பாத கால் முழங்கால் பின்புறம் இருக்கிற ஆடு தசை என்கிற காப் மசில் இலகி இருக்க வேண்டும். இது இலகி இல்லாத பட்சத்தில் உடம்பு கனமாகவோ வலியாகவோ இருக்கும். அப்போ நாம மலம் இலகி போக வேண்டும் என்றால் இயற்கையின் தத்துவம் ஆடு மாடு விலங்கியல் வாழ்க்கை வரலாறு. எந்த விலங்கு பாருங்க மலச்சிக்கலே இருக்காது. அதே மாதிரி அதுக்கு எந்த இடத்துலையும் உடம்பு இருக்காது. அப்போ மலம் இலகி போகும் பொழுது உங்களிடம் இருக்கிற 60% நோய்கள் வராமல் தடுத்துவிடும். எந்த ஆடு மாடுக்கு வந்து பல்லு விளக்காது, வாய் கழுவாது, அதுக்கு எந்த நோயுமே வராது. அப்போ மலம் இலகி போகணும், உடம்பில் உள்ள காத்துக்கள் வெளியே போகணும். அப்போ அந்த காற்று வெளியே போகுது அப்படின்னால் உங்களுக்கு மலம் இலகி போக வேண்டும். நான் சொல்றது பிறந்த குழந்தையை முதல் மிக வயது ஆனவர்கள் வரை. இப்போ பிறந்த குழந்தை இருக்கு, அந்த குழந்தைக்கு என்ன பண்ணணும்னா சங்கட தண்ணி சும்மா பல்லு விளக்காமல் கொடுக்க ஆரம்பிக்கணும். ஆரம்பத்திலேருந்து பல்லு முளைக்கிறதுக்கு முன்னாடி இருந்து. ஒரு வயசு குழந்தையா கண்ணு இந்தா ஒரு காட்டமாக தண்ணி குடி, சங்கட தண்ணி குடுன்னு குடு குடுன்னு எந்திரிச்சதையும் அந்த ஃபஸ்ட்டு தண்ணியை கொடுக்க ஆரம்பிக்கணும். ஸ்கூலுக்கு போகிற குழந்தையா எந்திரிச்சவுடன் வாகன்னு ஃபஸ்ட்டு காட்டமாக தண்ணி குடி அப்படிங்கணும். பெரியவங்களா அரை டம்ளர் தண்ணி எழுந்தவுடன் அரை டம்ளர் தண்ணி இல்லை ஒரு டம்ளர் தண்ணி 10 நிமிட இடைவெளியில் ஒரு 3 முறை 10 நிமிஷம் 10 நிமிஷம் குடிக்கணும். நடுவில் காப்பி டீ எது வேணாலும் நீங்கள் குடிச்சிக்கலாம். அப்போது முதல் தடவை மலம் இலகி போயிடும், நீங்கள் நகர்த்தி போய் பாத்ரூமில் கொண்டே விட்டுரும். இரண்டாவது தடவை காத்துடன் மலம் இலகி போகும். மூன்றாவது முறையும் காத்துடன் மலம் இலகி போகும். அப்போ காத்துடன் மலம் இலகி போகும் பொழுது உடம்பு இலகுவாகும், நோய்கள் வராமல் தடுக்கும். இப்போ ப்ரெஷர் இருக்குது, இரத்த கொதிப்பு இருக்குது அப்படின்னாலும் அடிப்படை வந்து மலச்சிக்கல் தான். எந்த இப்போ சுகரே வருதுன்னாலும் அடிப்படை மலச்சிக்கல். அப்போ மலச்சிக்கல் இல்லாமல் நம்மளை பார்த்துக்கணும். ஆகவே விலங்கியல் வாழ்க்கை வரலாறு நாம் ஒவ்வொன்றுகிட்ட இருந்து ஒவ்வொரு தத்துவத்தை நல்லதை நாம் தெரிஞ்சுக்கணும். ஆகவே விலங்கையின் வாழ்க்கை வரலாறு பிரகாரம் அது எந்த இடத்துலையுமே பல்லோ வாயோ கழுவாது, அதுக்கு எந்த நோயும் வராது. அது வாட்டுக்கு ரோட்டில் காட்டுக்குள்ளே சுற்றி கிடக்கும், அது வாட்டுக்கு அழகாக இருக்கும், எந்த நோயும் வராமல் தடுக்கும். ஆகவே நாம் நமது குழந்தைகளுக்கு பிறந்தது முதல் காலை எழுந்தவுடன் பல்லு விளக்காமல் வாய் கழுவாமல் பிறந்த குழந்தையா ஒரு ஸ்பூன் கொடுங்க, ஒரு வயசு குழந்தையா ஒரு சங்கடை அளவு கொடுங்க, 2 வயசுலேருந்து 5 வயசு குழந்தையா ஒரு கால் டம்ளர் அளவு குடிக்க பழக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு சங்கு இல்லை கால் கால் டம்ளராக. ஒரு 5 வயசு 10 வயசுக்கு மேலேனா அரை டம்ளர், 10 நிமிஷம் இடைவெளி அரை டம்ளர், 10 நிமிஷம் இடைவெளி அரை டம்ளர். ஒரு 20 வயசு தாண்டியாச்சு அப்படின்னால் ஒரு டம்ளர், 10 நிமிட இடைவெளி ஒரு டம்ளர், 10 நிமிட இடைவெளியில் ஒரு டம்ளர். காலை எழுந்தவுடன் பல்லு விளக்காமல் வாய் கழுவாமல் பச்சை குடித்தால் ஸ்ட்ரோக் என்கிற பக்கவாதங்கள், கைகள் வராமல் போகும் பாருங்க, அதெல்லாம் பக்கவாதம் வராது, சுகர் வராது, ப்ரெஷர் வராது. ஆகவே நாம் காலை எழுந்தவுடன் பல்லு விளக்காமல் வாய் கழுவாமல் பச்சை தண்ணி குடித்து மலம் இலகி போக நீங்கள் பச்சை தண்ணி குடிங்க. அதையும் தாண்டி மலச்சிக்கல் வருது அப்படி என்றால் நீங்கள் தூக்கம் கெடுக்கக்கூடிய ஆளுகளாக இருக்கணும். முறையில்லாத தூக்கம். ஒவ்வொருத்தருக்கும் பகல் ஷிஃப்ட் இருக்கும், இரவு ஷிஃப்ட் இருக்கும். மாற்றி மாற்றி வர்றப்ப அந்த உடல் வந்து தன்னுடைய இயல்பான நிலைக்கு வராது. அப்போ மலச்சிக்கல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் நாம் சாப்பிட்ற உணவுகள் மென்று சாப்பிட்டு பழகணும். அவதியாக ஏதோ ஒன்று சாப்பிட்டு வயிற்றை நாம் நிரப்பணும் அப்படிங்கிற அடிப்படையில் இல்லாமல் நல்லா மென்று ஒரு 5 நிமிடம் 10 நிமிடங்களாவது மென்று அந்த முழுமையாக சாப்பாடோ டிஃபனோ ஏதோ ஒன்று நீங்கள் மென்று சாப்பிட்டு பழகணும். ஆகவே வாழ்க்கையின் முதல் படி, மனிதனுடைய அடிப்படை மலச்சிக்கல். மலச்சிக்கல் இருந்தால் அது பெரும் சிக்கல். ஆகவே மலச்சிக்கல் நீங்க காலை எழுந்தவுடன் பல்லு விளக்காமல் வாய் கழுவாமல் பச்சை தண்ணி குடிங்க. நடுவில் காப்பி டீ எது வேணால் குடிங்க. 3 முறை அரை டம்ளரோ ஒரு டம்ளரோ 10 நிமிட இடைவெளியில் குடிங்க. நடுவில் காப்பி டீ குடிங்க. அதுக்கப்புறம் ப்ரெஷ் பண்ணுங்கள், என்ன வேணால் பண்ணுங்கள். ஐயோ நைட்டு பூரா நம்ம படுத்துட்டு இருக்கிறோமே, வாயில் கெட்ட வாசம் வருமே அப்படின்னு சொல்லக்கூடாது. இயற்கையினோட தத்துவம் உமிழ்நீர் மட்டுமே உடம்பில் ஏற்படுகின்ற எந்த காயத்தையும் உங்களுக்கு குணப்படுத்தக்கூடிய சக்தி அந்த எச்சிலுக்கு இருக்குது. இப்போ நீங்கள் உதாரணம் ஒரு விரலில் ஏதாச்சும் ஒரு காயம் இல்லை தீப்புண்ணு ஏதாச்சும் ஒரு கதவு இடுக்கில் சிக்கிட்டீங்க, காயமாச்சுன்னா இயல்பாகவே உங்கள் விரல் வந்து வாய்க்குள்ளே போய் அந்த சப்பி அந்த உள்க்கு ரத்தம் வராமல் தடுக்கும், இல்லை வீக்கத்துவமோ வலியை குறைக்கக்கூடிய சக்தி வாய்க்குள்ளே வச்சிருவாங்க. இது இயற்கை நம்ம சொல்லிக் கொடுக்கிற பாடம். ஆகவே காலை எழுந்தவுடன் பல்லு விளக்காமல் வாய் கழுவாமல் பச்சை தண்ணி காட்டமரோ அரட்டமரோ ஒரு டம்ளரோ 10 நிமிட இடைவெளியில் 3 முறை குடித்து மலம் இளகி போக நீங்கள் சாதாரணமாக பச்சை தண்ணி குடிங்க. உடல் ஆரோக்கியமாக இருக்கும், எந்த நோயும் வராமல் தடுக்கும். இதுவே இன்றைய செய்தி. இது காலம் காலமாக பெரியவர்கள் கற்றுக் கொடுத்த பாடங்கள். நாம் நாகரிகம் என்ற போர்வையில் வீணாக போகாமல் உடல் ஆரோக்கியத்துக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு உங்களுடைய அனைவரையும் அன்புடனும் நட்புடனும் கேட்டுக்கொள்கிறேன். நாம் Guinness ரவிங்கிற யூடியூப் சேனல் ஆரம்பிச்சுக்கிறோம், உங்களுக்கு தெரியும். பார்க்கின்ற அத்தனை பேரும் நமது கலாச்சாரத்தை நமது வீட்டில் இருக்கின்ற வைத்திய முறைகளை கொண்டு ஒவ்வொரு நோய்களையும் குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் நமது சமையலறையில் இருக்கின்றது என்று உங்களுக்கு தகவல் சொல்வதே எனது கடமை, உரிமை, வேண்டுதல் அனைவர். ஆகவே காலை மலச்சிக்கல் நீங்க காலை எழுந்தவுடன் பல்லு விளக்காம வாய் கழுவாம பச்சைத்தண்ணி குடித்து உங்கள் தேக ஆரோக்கியத்தை பேணி காக்க வேண்டும் என்று அன்புடனும் நட்புடனும் கேட்டுக்கொள்கிறேன். நான் உங்கள் Guinness Ravi.